ஓடி போய் அக்கா எடுத்துட்டு மூணு பேரும் சேர்ந்து பார்த்தாங்க. இவ்வளவு நீள நடுவர்கள் என்ன தெரியுங்களா? பான்ஸ் பவுடர் அதை பல்ல வச்சு கலத்தி தட்டு தட்டு தட்டுன்னு போட்டு மூணை கடந்து முங்கு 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 முன்ன முங்கி சாரம் கட்டி பெயிண்ட் எடுத்து கொண்டு உட்கார வச்சிருக்கீங்களே, இதெல்லாம் நியாயமா நடுவர்களே?
ஏன் அவங்க மேக்கப் போட்டா என்ன தப்பு?
என்ன தப்பு? எங்க அழகு இருக்கு? அப்ப நாங்க குரங்கு மாதிரியா இருக்கோம்.
பெண்கள் எல்லாம் இயற்கையிலேயே அழகுமா?
அப்படி எல்லாம் கிடையாது.
அந்த அழகுக்கு அழகு சேர்த்தா அவங்க இன்னும் பேர் அழகு.
அண்ணா ஒரு சொம்பு தண்ணியை கொண்டு வாங்க, அல்ல நாங்க எல்லாரும் சேர்ந்து மூஞ்ச கழுவிட்டு வரோம். யார் இயற்கையில அழகுன்னு தெரியும்.
நான்லாம் மூஞ்சி கழுவுனாலும் அப்படியே தான் இருப்பேன்.
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
வேணா கழுவி பாக்குறேன்.
எங்க உண்மையிலே தெரியும் கல்யாணத்தை பாத்தீங்களா? பொண்ணாக ஒருத்தன் அந்த பியூட்டி பார்லர் எப்படி தெரியுங்களா? காலையில கூட்டிட்டு போகும்போது பொண்ணா தான் கூட்டிட்டு வருவான், ரிட்டன் வரும்போது பியாயா வருவான். ஊருப்பட்ட மேக்கப் எல்லாம் ஃபவுண்டேஷன் ஒரு கிரீம் வந்திருக்கு, கருமம் கழுவுனாலும் போக மாட்டேங்கிறது.
ஆமா.
ஆற்றையும் பெரும் காற்றையும் ஆழகால விஷத்தையும் நம்பலாம், கோலமாவதை யானையும் நம்பலாம், கொல்லும் வேங்கை புலியும் நம்பலாம், சீரும் பாம்பை கூட நம்பலாம்.
ம்.
ஆனா அந்த பல்ல காட்டக்கூடிய பொம்பளை பிள்ளைங்க நம்பவே கூடாது.
நீங்க ஏன் பல்ல காட்டக்கூடிய பிள்ளைய பாக்குறீங்க?
யாரு உண்மையில இருக்க யாரு ஆண்களை கைத்தறல, எந்த ஆம்பளை நீங்க தப்பா சொல்லாதீங்க. ஆண்கள் தியாகி.
தியாகியா?
ஏன் பொம்பளை பிள்ளைய பாக்குறோம்?
ஏன் ஏன்?
ஏன் பாக்குறோம்? காலங்காத்தாலேயே குளிச்சு சீவி சிங்காரிச்சு இந்த பொம்பளை பிள்ளை ரோட்ல நடந்து போகும்போது யாருமே பார்க்கலன்னு வைங்களேன். சாயங்காலம் வீட்டுல கண்ணாடி முன்னால போய் அவ்வளவு கேவலமா இருக்கு, இந்த சுரேஷ் பார்க்கல,
ஓ சரி சரி.
எவ்வளவு தியாக உள்ளம் கொண்டவங்க நாங்க.
பெண்கள்லாம் வருத்தப்படுறாங்க.
வருத்தப்படுறாங்க நடுவில் பாருங்க. எங்க அக்கா வந்த உடனே விளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை பெண்கள் நடத்துற கிறிஸ்டிங்க நடத்தி பொம்பளை பிள்ளைங்க எப்படி தெரியுமா விளக்கு பூஜை நடத்துறாங்க?
ஏன்?
நாங்க பாக்குறோமே, அங்க இதே மாதிரி தான் விளக்கு அடுக்கி வச்சிருக்கீங்கன்னு ஓ மொழி வளர் விளக்கே போச்சின்னு ஒரு அக்கா பாடுவாங்க. நடுவுல இன்னொரு அக்கா பாடுவாங்க. ரெண்டு மைக் தானே கொடுத்துருப்பாரு சவுண்ட்ஸுக்காரர், ரெண்டு மைக் கொடுத்துருக்காரு.
ம்
மற்ற இடத்துல இருக்கவங்க என்ன தெரியுமா பேசுவாங்க? ஓ மொழி வளர் விளக்கே போற்றி. இந்த பால்கார பொண்டாட்டி 5 பவுன் புதுசா போட்டு வந்திருக்கா, பால் எப்படி தண்ணி வருதுன்னு இப்பதானே தெரியுது. ஓ மொழி வளர் விளக்கே போற்றி. கோயில் கொடைக்கு 2 செட்டு சுடிதார் எடுக்கணும்னு நினைச்சேன்.
ம்
வீட்டுக்காரன் ஒண்ணுதான் எடுத்திருந்தான். ஓ மொழி வளர் விளக்கே போற்றி. அவன் துணி எடுக்கல எடுக்கல சொன்னா 4 புடவை எடுத்துக்காங்க.
ம்.
ஓ மொழி வளர் விளக்கு எங்க வளர்க்குறீங்க விளக்க?
என்கிட்ட சொல்லது அவ்வளவு பொய்.
ஆமா
அம்மனுக்கு சாத்திருக்க பட்டு புடவை பாருடி.
பாரு.
ஐயப்பன் கோயில் போறீங்களா? ஐயப்பன் கோயிலுக்கு உங்களுக்கு டாஸ்மாக்ல ஐயப்ப பக்தர்களுக்கு தனி கிளாஸ் உண்டுன்னு வச்சிருக்கல.
ஆமா
சாமி மலை ஏறிட்டு கீழே இறங்கி வரதுல வாங்கல நீங்க.
எங்க டாஸ்மாக்ல கிளாஸ் வச்சிருக்கா? ஐயோ இல்ல, நான் இன்னைக்கு டாஸ்மாக் போறேன்.
டாஸ்மாக்ல எழுதியிருக்கு ஐயப்ப பக்தர்களுக்கு இங்க தனி கிளாஸ் உண்டு.
ஆனா ஆனா
டீ கடையில பாத்துருக்கேன்.
அதுல எழுதியிருக்கு. என்ன எழுதிருக்கு தெரியுமா?
ம்.
குடித்தாலும் சாவு, குடிக்காவிட்டாலும் சாவு, குடிச்சுத்தான் சாவுமே.
இல்ல ஒரு உண்மை தெரியுமா? எல்லாரும் எதுக்கு தெரியுமா ஆண்கள் சபரிமலைக்கு மாலை போடுறது? உண்மையை சொல்றேனே, அந்த 41 நாளும் நமக்கு மரியாதை எப்படி இருக்கு தெரியுமா? வீட்டுல வாங்க சாமி, உட்காருங்க சாமி, சோறு சாமி, குழம்பு ஊத்தட்டுமா சாமி, குடிக்கிறீங்களா சாமி?
காபி சாமி, வடை சாமி, சாமி சாமி சாப்பிடுங்க சாமி.
ஆமா, அந்த 41 நாளை தான் எங்களுக்கு மரியாதை வருது. இந்த வரைக்கும் அக்கா வந்து மத்திய வந்து குடிக்கிறான் குடிக்கிறான் குடிக்கிறான். ஆம்பளை சும்மாவே குடிக்கிறான்.
தெரிய
என்னைக்காவது என்ன யாராவது காலங்காத்தால 10 மணிக்கு 9 மணிக்கு வேலைக்கு போகும்போது குடிச்சிட்டு போறோமா?
குடிக்க மாட்டாங்க.
குடிக்க மாட்டான்.
ஏன்?
ஏன் அப்படி கிடையாது.
கடை திறந்திருக்காது. கடையே 12 மணி தானே ஓபன் ஆயிருக்கு.
ஏன் வாங்கி வச்சிருக்க பிளாக்ல குடிக்க தெரியாதா? ஏன் குடிக்க மாட்டான்? ராத்திரி 9 மணிக்கு வீட்டுக்கு வரும்போது தான் குடிப்பான். ஏன் சொல்லுங்க?
ஏன்?
வீட்டுக்குள்ளால ஒரு பிசாசு இருக்கு, அதை சமாளிக்க இந்த பேய் போறது முடியும்.
ஓஹோ,
ஆனா சுடுகாட்டுல பிணத்தை எரிக்க முடியும், குடிக்காம இருப்பாரு. இந்த பேய் கூட குடும்பம் குடிக்காம எப்படி இருக்க முடியும்?
சரி, அப்ப நான் கேக்குறேன், வீட்டுல புருஷன் ஒரு பேய் இருக்கு. இந்த பேயை சமாளிக்கிறதுக்காக சுந்தரி அக்கா, ராசதி அக்கா, பாமாக்கா எல்லாரும் வாங்க, நம்மளும் ஆளுக்கு ஒரு பெக்கு போடுறோம். நாங்க என்னைக்கா குடிச்சிருக்கோமா?
நீங்க எங்க குடிக்கிற? மதுரைக்கு வீட்டுல தனியா கடை ஓபன் பண்ணியாச்சு.
அது அதுக்காக மதுரை எல்லாம் சொல்லக்கூடாது.
உண்மையில இவங்க உண்மையில கிடையாது.
இப்ப மேல நம்பிபுரத்துல எந்த பெண்களா குடிக்கிறாங்களா? கிடையாது அக்கா. அப்ப ஜோரா கை தட்டி கொடுங்கக்கா.
ஏன் நாங்க மட்டும் ஃபுல்லா குடிச்சுக்கிட்டா இருக்கோம்.
ஆ
ஆமா, நான் ஒத்துக்கிறேன் ஐயா. இன்னைக்கு இந்த மேடையில நாங்க எழுதி கொடுக்கிறோம், எந்த ஆண்களும் இனிமேல் ஒயின் ஷாப்புக்கு போக மாட்டோம், ஒயின் ஷாப்பை மூட சொல்லி நாங்களும் உங்க கூட சேர்ந்து போராட்டம் நடத்துறோம் அப்படின்னு நாங்க எழுதி கொடுக்கிறோம்.
ஆ ஆ சரி, ஆ
அதே மாதிரி எல்லா பொம்பளைங்களும் நாங்க பியூட்டி பார்லர் வேண்டாம், பியூட்டி பார்லர் மூணு சொல்லி எழுதி தர முடியுமா உங்களால?
நாங்க எழுதி தரோம், நாங்க எழுதி தரோம்.
எங்க எங்க
எங்க பெண்களுக்கெல்லாம் என்ன சந்தோஷம் தெரியுமா?
என்ன சந்தோஷம்,
இங்க இருக்க பெண்களுக்கெல்லாம் என்ன சந்தோஷம்னா, டாஸ்மாக் கடையை 3 நாளா எங்க பெண்களுக்கெல்லாம் சந்தோஷம்.
என்ன சந்தோஷம்?
கை தட்டுங்க ஜோரா.
அதே மாதிரி இங்க ஒரு ஆண்கள் என்ன தெரியுமா சந்தோஷம்? இந்த நகைக்குறையும் புடவை கடையும் 3 நாளா எங்களுக்கு சந்தோஷம்.
ஒரு ஆள் தான் கை தட்டிருக்கீங்களே.
அக்கா அக்கா நல்லா கவனமா கேட்டுக்கோங்க அக்கா. நம்ம வாங்கின நகை நெட்டை பூரா அந்த பக்கம் போடுவோம். நாங்க வாங்குற பட்டு சேலை, நகை, கம்மல் எல்லாத்தையும் இந்த பக்கம் போடுவோம். இந்த ஆம்பளை குடிச்சு போட்ட பாட்டிலு, நக்கி போட்ட ஊறுகாய், பான் பராக் பாக்கு, இதையெல்லாம் இந்த பக்கம் போடுவோம்.
ஆ ஆ ஆ ஆ
இல்ல போட முடியாது. ஆனா ஒரு பாட்டு 10 ரூபாய் தானே, எப்படி போட முடியும்? உடனே நாங்க ரிட்டர்ன் பண்ணுவோம், அவ்வளவு காசாக்கிடுவோம்.
ஆ ஆக்கர்ல போட்டா 50 பைசா.
அதை அந்த பக்கம் போடுறோம். வீட்டுல வயசுக்கு வந்த பிள்ளை கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும்னா
அப்ப நீ போட்டு பாத்துருக்கீங்க.
ம்.
நாங்க வாங்கி வச்ச இது உதவுமா? இந்த நக்கி போட்டது உதவுமா?
இல்ல இல்ல இல்ல, அன்னையில இருந்த இவங்களுக்கு இதே பேச்சு.
பூரா நக்கன கேசு.
நாங்க 50 பவுன் போட்டுட்டு வந்தோம். அண்ணே நல்லா கேட்டுக்கங்க, 50 பவுன் தாரேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த 50 பவுன் அரை பவுன் நம்ம கழுத்துல போட தர மாட்டாராம். 50 பவுன் அவ தான் பேய் மாதிரி அடிக்கிட்டு வருவான். 5 லட்சம் கையில கேட்பான் அவர்களே, 5 லட்சம் கொடுத்தாங்க வைங்களேன். பொண்ணு வீட்டுல பொண்ணே சொல்லுவா, எங்க குடும்பம் பெரிய குடும்பம், பெரிய மண்டபமா அப்படிங்க. மண்டபத்துக்கு 1 லட்ச ரூபாய் செலவு, சாப்பாடு 7 வகை கூட்டு போடணும், 2 லட்ச ரூபாய் செலவு. இவனுக்கு மட்டும் இவன் தங்கச்சிக்கு சேர்த்து போட்டு இருக்கணும், அதுக்கு ஒரு 2 லட்சம் ரூபாய். மொத்தத்துல 7 லட்சம் ரூபாய் வரும்போது 2 லட்சம் ரூபாய் கடன்காரி எல்லாம் வர. இதை நாங்க கொண்டு வந்து எப்படி நீங்க சொல்ல முடியும்?
சரி, நான் கேக்குறேன், இவ்வளவு நகை போட வேண்டி இருக்குல்ல, நம்மளும் 4 பட்டை எடுத்து கொடுக்க வேண்டி இருக்குல்ல, எதுக்கு கல்யாணம் பண்ணணும்?
ஆமா ஆமா
பேசாம சாமியார பேர வேண்டியது நீங்க.
சொன்னதே எங்க அப்பட்ட சொன்னதே, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
அழாது அழாது.
உண்மையிலே எந்த ஒரு ஆம்பளையும் பொண்ணு தேடி போக மாட்டான் பாத்துங்க. கஷ்டப்பட்டு படிச்சு எடுத்து கப்பல்ல வேலைக்கு போயிருவான். இந்த பொம்பளை பிள்ளைய பெற்றவன் 21 வயசு எப்ப ஆகணும் அந்த அப்பங்காரன் பார்த்துக்கிட்டே இருப்பான், பார்த்துட்டே இருப்பான். 21 ஆச்சு புடிப்பான் போற புரோக்கரை. ஏய், மற்றவர் பெருமாளுக்கு மோமன் கப்பல்ல வேலை பார்க்கானா, 6 மாசம் லீவா 6 மாசம் வேலையா, உடனே அமுக்கி போடுன்னு சும்மா இருந்த பையனுக்கு வீட்டுக்கு போட்டோவை தூக்கிட்டு வர்றது யாரு? நீங்க
சரி, நான் கேக்குறேன், பெருமாளுக்கு மகன் சும்மாயா வராரு?
என்ன வர?